ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த ஆன்மீக அறிவியல் என்கிற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். ஏற்கனவே நம்ம ஒரு பெரிய ஒரு 50 52 எபிசோட் நம்ம பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், science and signs அப்படின்னு சொல்லி. அது தமிழ்லையும் இருக்குது, தெலுங்குலையும் இருக்குது. பிரதர் ரூபன் நம்மளோடு கூட இருந்து அந்த காரியங்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னு எத்தனை பேருக்கு பிரயோஜனமாக இருந்தது எல்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம அடுத்து ஆன்மீக அறிவியல், சயின்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்னு சொல்லி சில காரியங்களை குறித்து நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த முறையும் நம்மோடு கூட பிரதர் வந்திருக்கிறாங்க, பிரதர் ரூபன் வந்திருக்கிறாங்க. பைபிளையும் சயின்ஸையும் இணைச்சி நமக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம். Praise Lord brother. Praise Lord. மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
Thank you so much for your invitation.
கர்த்தர் இந்த காரியங்களை அநேகருக்கு கொண்டு போகிறாரு. நிறைய பேர் சாட்சி சொல்கிறாங்க. போகிற மீட்டிங்ஸ் போகிற இடங்கள்லாம் ஒரு சிலர்லாம் வாலிபர்களுக்கு சண்டே கிளாஸு கூட இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. கடந்த 2 எபிசோட் நம்ம பேசும்போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஆவியானவருடைய நடத்துதலும் ஒரு ஒரு மகிமை அதில் இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அதில் நல்லா
நல்ல பிரசன்ஸ் ஃபீல்டா இருந்துச்சு. எஸ்பெஷலி இந்த செகண்ட் எபிசோட் வந்து எனக்கு ரொம்ப நம்ம பேசிட்டு இருக்கும்போதே அந்த பிரசன்ஸ நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு.
ஆமாம்,
பெரிய கிரேஸ்.
கர்த்தருடைய பெரிய கிருபை தான். இன்றைக்கி நாம் என்ன பிரதர் பார்க்க போகிறோம், எதை பற்றி பார்க்க போகிறோம்?
Thank you once again for your invitation. So last time நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பாயிண்ட் சொல்லி நம்ம முடிச்சோம். இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு எஸ்பெஷலி கிட்ஸ், ஜென்ஸி இவங்களுக்கு வந்து இந்த ஃபோனால வர்ற டிஃபரன்ஸ் எப்படி வருதுங்கிறதெல்லாம், அவங்களோட சிந்தையில எப்படி மாறுது, அதுக்கப்புறம் அவங்களோட திங்கிங்ல, பிலீஃப்ல எவ்வளோ டிஃபரன்ஸ் வருதுங்கிறதெல்லாம் பார்த்தோம். அதை சொல்லிட்டு கடைசியா நம்ம என்ன சொன்னோம்னா, இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு, இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு, எஸ்பெஷலி இந்த யூத் பிள்ளைங்களுக்கு நம்மளுக்கு வந்து how to believe, what to believe and what not to believe. எதை நம்பணும், எதை நம்பக்கூடாது, எப்படி நம்பணும், எப்படி நம்பக்கூடாது. இதை சொல்லிக் கொடுக்குறது ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் லைஃப்ல. அதை சொல்லிக் கொடுக்கறது தான் பிப்ளிக்கல் தியாலஜி அப்படிங்கிறத சொல்லி நம்ம முடிச்சோம். அதனோட தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
ஓகே.
ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பாடி இருக்கு. பாடிக்குள்ள நூற்றுக்கணக்கான விஷயங்கள் நடக்குது, ப்ராசஸ் நடக்குது, நிறைய சொல்றாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க எப்படி எதை நம்புறீங்களோ அது சம்மந்தப்பட்டு தான் நடக்கும்.
ஓகே.
பாடியோட ஃபங்க்ஷனிங்க பிலீஃப் பேஸ்டு நிறைய விஷயம் அதில் இருக்கு.
ஓகே. அது எப்படி ஒரு சின்ன உதாரணம் சொல்லுங்களேன்.
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நடுவில் ஒரு ஹெல்த் ப்ரொஃபஷனல் பேசுனத, ஒரு பெரிய ஒரு ஹெல்த் ப்ரொஃபஷனல் அவர் பேசுனதை நான் கேட்டேன்.
சரி.
அவர் பேசுகிறாரு, நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் கிரேட்ஃபுல்லாக இருக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு நன்றியுள்ள ஒரு இருதயத்தோடு நீங்கள் இருக்கணும், உங்கள் லைஃபுக்காக நீங்கள் கிரேட்ஃபுல்லாக இருக்கணும். அவள் அப்படிலாம் பண்ணும்போது உங்கள் பாடி ஃபங்க்ஷன் வந்து நல்லா இருக்கு. இதெல்லாம் சொல்லிட்டு அவர் ஒன்று சொன்னார்.
ஆ.
என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே சூரியனை பார்த்து அந்த நாளுக்காக thank பண்ணுங்க.
நைட்டு போம்போது சந்திரன பார்த்து நீங்க டெய்லி thank பண்ணுங்க. இப்படி நீங்க கிரேட்ஃபுல் மைண்ட் இருக்கும்போது, உங்களோட சைக்காலஜி, உங்களோட பாடி ஃபங்ஷன்ஸு இதெல்லாம் பெட்டரா நடக்கும்.
ஓகே.
அப்படின்னு ஒண்ணு சொன்னாரு.
ஸோ உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கிறது, இல்லை நல்லா இருக்கும் அப்படி ஒரு நம்பிக்கையோட இந்த இயற்கையை பார்த்து நீங்கள் ஒரு நன்றி சொல்லுங்கள். Thanks giving உடையவங்களா இருங்க. நன்றி அறிதல் இருதயம் உள்ளவர்களாக இருங்க. நம்ம பைபிளிக்கெல்லாம் சொல்கிற மாதிரி அது நீங்கள் நன்றியாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் சொல்ல வராரு.
ஆமா, உங்க பாடி ஃபங்ஷன்ஸ்லாம் இன்னும் பெட்டரா இருக்கு.
ஓகே.
அத நாங்க வந்து ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம். இப்ப இதுல நம்ம ஒரு விஷயம் யோசிக்கணும். இவங்களுக்கு என்னன்னா, தேங்க்ஃபுல் ஹார்ட் வந்து உடம்புக்கு நல்லதுன்றதை இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுவரைக்கும் உங்களோட ரேஷனாலிட்டி கரெக்ட். சூரியனுக்கு thank பண்றது, சந்திரனுக்கு thank பண்றது எப்படி உங்களுக்கு தோணுது?
என்ன பர்சனல் ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் கடவுளுக்கு தான் thank பண்ணுவேன் நான். இல்லையா? ஏன்னா அவர் எனக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறாரு. ஒவ்வொரு காரியத்திலும் நன்மை செய்கிறாரு, எல்லாம் செய்கிறாரு. So I want to be thankful for the God. அப்படிதானே? அப்போ காடுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டாக வேற ஒன்று கொண்டு வர மாதிரி இருக்கு இல்லையா அந்த இடத்துல?
பேசிக் காமன் சென்ஸ் வச்சு நம்ம யோசிச்சோம்னாலே நீங்க நல்ல ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. யாருக்கு நம்ம thank பண்ணுவோம்னா, இன்னொரு ஒரு உயிருள்ள ஒரு மனுஷனுக்கு தானே தேங்க்ஃபுல்லா இருப்பீங்க. காடுக்கு நம்ம தேங்க்ஃபுல்லா இருப்போம். இல்லாட்டி இன்னொரு மனுஷங்க எனக்கு உதவி செஞ்சாங்க அப்படிங்கிற நீங்க மண்ணுக்கும் ரோட்டுக்கும் தேங்க்ஃபுல்லா இருப்பீங்களா நீங்க? மேபி அந்த ரோட போட்ட அரசாங்கத்துக்கு வேணா ஒருத்தர் தேங்க்ஃபுல்லா இருக்கலாம்.
கண்டிப்பாக.
அந்த கல்லுக்கும் மண்ணுக்கும் ரோட்டுக்கும் நீங்க தேங்க்ஃபுல்லா இருப்பீங்களா?
இல்லை, அது அது தப்பாக போயிரும்ல அப்படி இருந்தால்.
அது இர்ரேஷனலா தானே இருக்கு.
ஆமாம்.
இவங்களுடைய கண்டுபிடிப்பு ஒரு விதத்துல கரெக்ட்டா தெரியுது. தேங்க்ஃபுல்லான ஹார்ட் வந்து உடம்புக்கு நல்லது, சைக்காலஜிக்கா மனசுக்கு நல்லதுங்கிறதெல்லாம் இவங்களுக்கு புரியுது. ஆனா இவங்க என்ன அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டாங்கன்னா, காடுங்கிற ஒருத்தர மட்டும் எடுத்துட்டு, நீங்க வந்து சூரியன கும்பிடுங்க, சந்திரனுக்கு thank பண்ணுங்க அப்படின்னு இந்த ஏன்ஷியன்ட் சிவிலைசேஷன்ல இருந்த ஜனங்கள் வந்து காலையில எந்திரிச்ச உடனே சூரியன கும்பிட்டாங்க. அதுக்கு தானே இவங்களும் கொண்டு போறாங்க.
ஆமாம். அதாவது சிருஷ்டிகளை நோக்கி திருப்புறாங்க இவங்க இல்லையா? கிரியேஷன்ஸை நோக்கி திருப்புறாங்க, கிரியேட்டர் நோக்கி திரும்பலை.
ஆமா.
ஓகே.
இவங்க இன்னைக்கு அத கண்டுபிடிச்சு சொல்றாங்க. ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சங்கீதத்துல வாசிக்கிறோம். சங்கீதம் 136:1 கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஓகே.
காட துதிக்கும்போது எனக்கு கிருபை கூடுது. அதை இவங்க இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓகே.
கண்டுபிடிச்சு வேற திசையை திருப்பி நீங்க அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஸோ இவங்க என்ன லெவலுக்கு போறாங்க அப்படின்னா, பிலீஃப் ஏன் முக்கியங்கிறது உங்களுக்கு தெரியுது. ஆனா நீங்க எதை வேணாலும் நம்புங்க, காடை தவிர.
பெரும்பாலும் நம்ம இந்த எபிசோட்ஸ் எல்லாத்துலேயுமே மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் அதிகம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அது ஒரு ரீகாலாக தான் சொல்கிறேன். என்னென்னா, இவங்களுடைய மோட்டிவ் எதுவாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காடுக்கு ஆல்டர்னேட்டாக எதை வேணாலும் கொண்டு வராங்க. ஆனால் இவங்க சொல்கிற விஷயமெல்லாம் கரெக்டாக இருக்குது. அது காடு தான் சொல்லாமல் அந்த இடத்துல நேச்சரை கொண்டு வராங்க, கல்லை கொண்டு வராங்க, மண்ணெல்லாம் சேர்ந்து ஒரு எவல்யூஷன் தியரி, கல் மண்ணெல்லாம் சேர்ந்து தான் கொண்டு வருது. இது அதாவது கர்த்தர் கிரியேட் பண்ணாருங்கிறதுக்கு பதிலாக கல் மண்ணெல்லாம் சேர்ந்து கிரியேட் ஆச்சு, தானாக கிரியேட் ஆச்சு.
அங்கேருந்து கிரியேட் ஆச்சு, இங்கேருந்து கிரியேட் ஆச்சுன்னு சொல்றதுக்கு அவங்க ரெடியா இருக்கிறாங்க.
அதெல்லாம் ரெடி. காட தவிர நீங்க எதை சொன்னீங்கனாலும் அவங்க ரெடி.
இப்போ அந்த இடத்துல இதையும் சொல்றாங்க. நீங்க தேங்க்ஃபுல் ஹார்ட்டோட இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆனா யாருக்கு தேங்க்ஃபுல்லா இருக்கணும்? சூரியனுக்கும், சந்திரனுக்கும், நட்சத்திரங்களுக்கும் இருக்க சொல்றாங்க.
ஆமா, ஆமா.
இல்லையா? ஓகே.
இவங்க எங்க கூட்டு போறாங்கன்னா, நான் திரும்ப சொல்ற மாரி, கற்காலத்து மனுஷங்களுடைய நம்பிக்கை, மூட நம்பிக்கைக்கு தான் இவங்க எடுத்துட்டு போறாங்க. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
அப்போ இது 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 தாண்டி நம்ம இதுக்குள்ள என்ன நம்ம சொல்ல வரோம் உங்களுக்கு?
இப்ப பிலீஃப்ங்கிறத வச்சு தான் நம்ம இப்ப லாஸ்ட் 2 எபிசோட்ஸுமே பேசிக்கிட்டு இருக்கிறோம். சமீபத்தில நான் வந்து ஒரு சின்ன ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன். எப்படி நம்ம ஸ்கூல்ல படிக்கிற பசங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதுலலாம் இருக்காங்க. அது மாதிரி ப்ரொஃபஷனலா இருக்க ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாருமே இருக்கிற வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் ப்ரொஃபஷனல் பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா லிங்க்டின் தான். இவங்க எல்லாரும் படிச்சவங்க, சயின்ஸ் படிச்சவங்க எல்லாம் தான் இருப்பாங்க. அண்ட் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணது, நான் 10, 15 வருஷமா இருக்கேன் லிங்க்டின்ல. நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுல ஆல்மோஸ்ட் 75% விஷயம் லிங்க்டின்ல பதிவாகிறது பார்த்தீங்கன்னா, ஏதோ மோட்டிவேஷனோ, இல்லாட்டி ஏதோ ஒரு பிலீஃபோ, இல்லாட்டி ஃபிலாசபிக்கல் பாயிண்ட்டோ தான் இருக்கும்.
அதில அவங்க போஸ்ட் பண்ற, அதாவது அவங்கள இது லிங்க் ஆகுறவங்க அத்தனை பேருமே 75% அதில தான் இருக்குது.
அதில் வர்ற போஸ்ட் எல்லாமே மோட்டிவேஷனுங்கிறது பிலீஃப் பேஸ்ட் தானே.
பிலீஃப் பேஸா இருக்கு. ஓகே.
மோட்டிவேட் ஒருத்தரை பண்ணணும்னா ஒரு பிலீஃப் பேஸ்டோ ஒரு வேர்ல்டு வியூ பேஸ்டாக தான் நீங்கள் அதை பண்ணவே முடியும்.
கண்டிப்பா.
75% போஸ்ட் பார்த்தீங்கன்னா பிலீஃப் பேஸ்டாக தான் இருக்கும். ஆனால் இவங்க சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே நாங்கள் சயின்ஸு அப்படி இப்படின்னு வேறு மொழியில் சொல்லுவாங்களே ஒழிய, பட் ஆனால் ஃபவுண்டேஷன் பிலீஃபாக தான் இருக்கும்.
நீங்க சொன்னது எனக்கு நல்ல ஞாபகத்துல இருக்கு. அதாவது பிலீஃப்ங்கிறது தான். ஏத்திசம்ங்கிறதே ஒரு பிலீஃப் தான்.
ஆமாம்,
இல்லையா? கடவுள் நம்பிக்கை இல்லைங்கிறதே, கடவுள் இல்லைங்கிறதுமே ஒரு பிலீஃப்ல தான் அவங்க சொல்றாங்க. நம்பிக்கை தான். அதுவும் ஒரு விதமான நம்பிக்கை. அந்த மாதிரி எது எடுத்தாலும் நாளைக்கு வரேன் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில தான். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்னு நெனைக்கிறேன்.
ஆமாம்.
ஓகே.
இப்போ இதுக்கு ஒரு 2 எக்ஸாம்பிள் பார்ப்போமே. எப்படி பிலீஃப் வந்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையையும் எப்படி அவங்களுடைய டெசிஷன்ஸையும் இம்பாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு 2 example. For example, example number 1, inferiority complex இல்லாட்டி people with low self esteem அப்படின்னு இவங்க யூஸ்வலாக சொல்கிறாங்க. தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறாங்க.
ஓகே.
இந்த தாழ்வு மனப்பான்மை பார்த்தீங்கன்னா ஒரு லைஃபையே அழிச்சிரும். அவ்வளோ பவர்ஃபுல் இந்த தாழ்வு மனப்பான்மைங்கிறது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, எஸ்பெஷலி இப்போ நம்ம க்ரௌடு வந்து நிறைய சின்ன பசங்க பார்க்குறாங்க, ஸ்கூல் பசங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்க்குறாங்க. இப்போ நான் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இல்லைன்னு வச்சுக்கோ. இப்போ நான் வந்து அதுதான் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோட ஃபவுண்டேஷனாக இருக்குது. பார்க்குறதுக்கு அழகாக இல்லை, என்னை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இதில் என்ன ப்ராப்ளம்னா, இதை நல்லா ஒருத்தர் யோசிச்சு பார்த்தாருன்னா, நான் அழகாக இல்லைங்கிறது பிரச்சனை கிடையாது, நான் அழகாக இல்லைன்ட்டு நான் நினைக்கிறதும் பிரச்சனை கிடையாது, நான் அழகாக இல்லைன்னு அடுத்தவன் நினைக்கிறதும் பிரச்சனை கிடையாது. என்ன பிரச்சனைனா, நான் அழகா இல்லைன்னு இன்னொருத்தன் நினைப்பான்னு நான் நம்புவேன் பார்த்தீங்களா, அதுதான் ப்ராப்ளம்.
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, என் வியூல நான் அழகா இல்லன்றது ஓகே. அது அது உண்மையா கூட இருக்கலாம். எனக்கு நான் அழகா தெரியல. ஒருவேள அவங்க என்ன வந்து அழகா இருக்கான்னு அவங்க அவங்க ஒருவேள அவங்க கூட அப்படி நினைக்கலாம். ஆனா என்னுடைய வியூல எப்படி இருக்குன்னா, ஒரு வேளை நான் அழகா இல்லன்னு நினைச்சுக்கிட்டே இருப்பாங்களோ?
இதுதான் foundation of inferiority complex.
Okay. நான் இத எங்க பார்க்கிறேன் பைபிள்லன்னு கேட்டீங்கன்னா, இப்போ கானானுக்குள்ள இஸ்ரவேல் ஜனங்க போவாங்க. போகும்பொழுது அவங்க சொல்ற வேர்ட் என்னவா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, எங்கள் பார்வைக்கு அவர்கள் ராட்சதர்களைப் போல இருந்தார்கள் அப்படின்னு இருக்கு. அடுத்து இவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, அவர்கள் பார்வைக்கு நாங்கள் வெட்டுக்கிளிகளைப் போல இருந்தோம் அப்படிம்பாங்க. அதை யார் சொன்னா அப்படின்னு?
அழகான பாயிண்ட் நீங்க சொல்றது. அப்படின்னு இவங்க நம்புறாங்க.
அப்படின்னு இவங்க நம்பிட்டாங்க. இந்த பிலீஃப் வந்த உடனே அவங்ககிட்ட வீழ்ச்சி வந்துருச்சு. தோத்து போக தொடங்கிட்டாங்க அவங்க. எங்களால முடியாது. ஈஜிப்ட்ல ஃபாரோ கிட்ட, பார்வோன் கிட்ட இருந்து ஒரு ஃபெயிலியர பார்க்காத இவங்க, முதல் ஃபெயிலியர அங்க தான் பார்க்குறாங்க. இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நீங்க சொல்றது.
பிரில்லியன்ட் பாயிண்ட் நீங்க சொல்றது.
அதான், அதாவது அங்க அங்க ஆரம்பிச்சவங்க ஃபாரோவையும் ஜெயிச்சுட்டாங்க. எல்லாரையும் ஜெயிச்சுருவாங்க. ஃபர்ஸ்ட் ஃபெயிலியர் எங்க வருதுன்னா, இங்க தான் வருது அவங்க. யுத்தத்துல அவங்க ஃபெயிலியர் ஆகுறத நான் சொல்றேன். இதான் ஃபெயிலியர். அதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டா, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். அது நீங்க சொல்றத வச்சு நான் சொல்றேன்.
நீங்க சொல்லும்போது எனக்கு இன்னொன்னு தோணுது. அவன் அப்படி நினைச்சானாங்கிறது யாருக்குமே தெரியாது.
யாருக்குமே தெரியாது. இன்னொரு பெரிய விஷயம் இருக்கு பாருங்களேன். யானை உங்கள பார்த்து பயப்படாது. எறும்ப பார்த்து பயப்படும். சொல்லுவாங்க, யானையின் காதுல எறும்பு புகுந்தாற் போலம்பாங்க. எறும்ப பார்த்தா யானைக்கு பயம் வந்துரும். அதனால தான் அது காத ஆட்டிக்கிட்டே இருக்கும். யானை காத ஆட்டிக்கிட்டே இருக்குல்ல, அதுக்கு ஒரு பர்ப்பஸ் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த காதுக்குள்ள எறும்பு போயிருச்சுன்னா யானை குளோஸ். யானைக்கு மதம் புடிச்சு ஒரு வழி ஆயிடும்னு சொல்லுவாங்க. இப்ப யானையோடைய பார்வைக்கு எறும்பு எப்பேர்ப்பட்டது?
ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணுமே கிடையாது. ஆனா யானைக்கு எறும்ப பார்த்தா என்ன இருக்கு? ஒரு பயம் இருக்கு. ஒருவேள அந்த ராட்சசன் மாரி இருந்தவனுக்கு, இந்த வெட்டுக்கிளி மாரி இருந்த இவங்கள பார்த்து ஒரு பயம் வந்திருக்கலாம் இல்லையா?
டெஃபினட்டா இருந்திருக்கும்.
ஏன்னா இவங்க செஞ்ச எல்லாத்தையும் ராகாப் சொல்றாங்க. உங்கள் தேவன் செய்ததை கேட்டு நாங்கள் பயந்திருக்கிறோம்ன்றாங்க. ஏங்க இதுல எரிகோல.
எரிகோல.
இவனும் பயந்திருக்கலாம் இல்லையா? பட் இவங்களே நினைச்சுக்கிட்டாங்க. அவ்வளோதான், நம்ம அவ்வளோதான். அவனுக்கு முன்னாடி நம்ம ஒண்ணுமே இல்ல. அப்படின்னு சொல்லி. இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தான் இருக்கிறதுலே வீழ்ச்சிக்கான முதல் காரணமா இருக்கு. அப்படின்னு நீங்க சொல்றத வச்சு நானு இந்த இந்த இன்சிடென்ட்ட வச்சு புரிஞ்சுக்கிறேன் நான்.
இருக்குதா? இப்ப இது வந்து பார்த்தீங்கன்னா, பிலீஃப் பேஸ்ட். அவங்க நம்ப ஆரம்பிச்சாங்க. இப்ப அவங்க நம்ப ஆரம்பிச்சாங்க பார்த்தீங்களா? அவன் பார்வையில நம்ம வெட்டுக்கிளி மாரி இருப்போம் அப்படின்ட்டு. அதுதான் ஃபவுண்டேஷன் ஆஃப் ப்ராப்ளம்.
ப்ராப்ளம்.
இத தான் நம்ம இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்றோம். ஒரு சின்ன ஒரு நடுவுல ஒரு செய்தி பார்த்தேன். ஒரு சின்ன பொண்ணு. 8 வயசோ, 9 வயசோ. அந்த பொண்ணு வந்து சோசியல் மீடியா அந்த ஸ்டேட்டஸ்லலாம் வந்து ரொம்ப ஃபேமஸ் அவங்க ஊர்ல. அவங்க அப்பா, அம்மா ஏதோ திட்டிட்டாங்க அப்படின்னு போய் இறந்து போயிருது. சூசைட் பண்ணிருது.
ஓ!
மாரி ஒரு இப்ப நீங்க ஃபவுண்டேஷன் இத பாருங்க. இதுல எங்க ப்ராப்ளம்? அவங்க அம்மா, அப்பா திட்டுனது ப்ராப்ளம்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பிள்ளைய திட்டாத அம்மா, அப்பா உலகத்துல யாருமே இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல.
இருக்க முடியாது. சான்ஸே இல்ல.
சான்ஸே இல்ல. எங்க ப்ராப்ளம்னா, அவங்களோட வேல்யூவ சொல்றதுக்கு யாருமே அங்க இல்ல.
அம்மா, அப்பா திட்டுனத விட உங்ககிட்ட இவ்வளோ வேல்யூ இருக்கு. இவங்க திட்டுறது சின்ன விஷயம் தான். பட் நீ இத விட பெருசு நீ. உன்னுடைய சோசியல் மீடியாவ பாரு. உனக்கு எவ்வளோ ஃபாலோயர்ஸ் பாரு. உன்னுடைய போஸ்ட்ல எத்தன பேர் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்க பாருன்னு இத சொல்றதுக்கு ஆள் இல்ல.
ஆள் இல்ல.
ஓகே.
அப்ப அவங்களோட பிலீஃப் என்னன்னா, நான் ஒண்ணும் கிடையாது. ஸோ இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ங்கிறது பிசாசு யூஸ் பண்ற ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜின்னே நான் சொல்லுவேன்.
இப்போ இது அப்படியே ஆப்போசிட்டா இப்படி நான் யோசித்து பார்க்கிறேன். கோலியாத்த பார்த்து அத்தன பேருமே பயந்து இருக்கிறாங்க. இல்லையா? டோட்டல் இஸ்ரேலே பயந்து தான் இருக்குது. அது உண்மையும் கூட. ஏன்னா அவன் அந்த மாரி ஒரு அஜாபாகவான ஆள் தான். பட் டேவிடுக்கு அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸே இல்ல. இல்லையா? அவன் என்ன பார்த்தான்னா, இவன் எவ்வளோ பெரியவனவனா இருக்கட்டும். இவன்கிட்ட என்கிட்ட இருக்கிற காட் அவன விட பெரியவர்.
ட்ரூ.
இல்லையா?
வெரி
இதுதான் அந்த பொண்ணுகிட்ட நீங்க அந்த பொண்ணுக்கு நம்ம இருந்திருக்க வேண்டிய விஷயம் அதுதான்.
இதுதான் இருந்திருக்க வேண்டியது.
ஓகே.
எதுக்கு சொல்றேன்னா, இந்த இப்ப இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ங்கிறது ஒரு மனுஷ வாழ்க்கைய அழிக்கவே முடியும். அவ்வளோ பவர்ஃபுல் வெப்பன் அது. இப்ப இத சால்வ் பண்ணணும். என்ன வழின்னு கேட்டீங்கன்னா, சைக்காலஜில நெறைய பாசிட்டிவா இருங்க அப்படி இப்படின்லாம் சொல்லலாம். ஆனா இதுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், இதுக்கு கரெக்ட்டா ஒரே ஒரு டிசிப்ளின், இத எப்படி திங்க் பண்ணணும்னு சொல்லிக் குடுக்குற ஒரே டிசிப்ளின் பார்த்தீங்கன்னா, பிப்ளிக்கல் தியாலஜி மட்டும் தான்.
ஓகே. வேதாகம இறையியல்.
ஆமா. இது எப்படி நம்ம பிலீஃப பில்ட் பண்ணோம் அப்படின்னா, வசனம் சொல்லுது, ஆதியாகமம் 1:27 நம்ம வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய சாயலாகவே மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். நான் எந்த விதத்துல நான் அழகா இருக்கேனா, அசிங்கமா இருக்கேனாங்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நான் கடவுளோட இமேஜ்ல இருக்கேன். இது எவ்வளோ பெரிய ட்ரூத். என்னை யார் வேணா என்ன வேணா சொல்லட்டும். ஆனா இத நான் சின்சியரா நம்பும்போது, எனக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்க்கு ஃபவுண்டேஷனே இல்லாம போயிரும்.
நல்ல வேர்ட் அது.
இது என்ன விதமான ஒரு கான்ஃபிடன்ஸையும், என்ன விதமான மைண்ட் செட்டையும் எனக்கு கொடுக்க முடியும் இதால.
நான் அடிக்கடி எனக்கு யோசிக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வசனத்த நான் அடிக்கடி சொல்லுவேன். உலகத்தில் இருக்கிறவனிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர். நெறைய பேருடையதான கமெண்ட்ஸ் வந்து நம்மள கண்டிப்பா கொஞ்சம் சோர்வடைய பண்ணும். சில நேரங்கள்ல லைஃப்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து நம்மள வந்து டவுன் பண்ணும். அதே நேரத்தில சில நேரங்கள்ல வந்துட்டு நம்ம மினிஸ்ட்ரிய பத்தி சிலர் சொல்லக்கூடியது. மினிஸ்ட்ரி டாக்ட்ரின பத்தி இதெல்லாம் சொல்லும்போது, கொஞ்சம் கள்ள உபதேசம், கள்ள தீர்க்கதரிசனம் இப்படிலாம் நெறைய பேசுவாங்க. பேசும்போதெல்லாம் நமக்கு ஒரு விதமான சோர்வு வரும். அப்பல்லாம் எனக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, உன்னுடைய மினிஸ்ட்ரிய ஒழிக்கிறதுக்கு தான் இவங்கெல்லாம் இப்படி பேசிட்டு திரியிறாங்க. ஆக்சுவலா இவங்க உன் மினிஸ்ட்ரிய விரும்பினவங்களா இருந்தா, உனக்கு ஃபோன் பண்ணியோ, இல்ல உங்கட்ட வந்தோ, அல்லது உனக்கு பாசிட்டிவா இந்த மாரிலாம் செய்யாதீங்க, இப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கணும்ல. ஆனா அவங்க உன்ன குற்றப்படுத்துறாங்கன்னா என்ன அர்த்தம்னா, உன்ன ஒழிக்கிறது தான் அவங்க பிளான். சொல்லிட்டு சொல்லுவாரு, உன்ன அபிஷேகம் பண்ணது நானு.
உன் கூட இருக்கிறது நான். நீ தைரியமா பேசு அப்படிம்பாரு. நான் சொல்றது 2012லேருந்து சொல்றேன். எத்தனையோ இன்சிடென்ட்ஸ் என்னுடைய, நான் வந்து இது நீங்க சொல்றதுனால என்னுடைய சாட்சியை சொல்றேன்.
டெஃபினட்டா சொல்லுங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா.
என்னன்னா, நான் முதல் முதல் மினிஸ்ட்ரிக்கு ஃபர்ஸ்ட் மீட்டிங் நான் பேச போறேன். ஒரு சின்ன க்ரௌடு, ஒரு பாஸ்டர் தான் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த க்ரௌடில் பேச வைக்கிறாங்க. ரெவலேஷன் 17லேருந்து ஒரு வசனம் எடுக்கிறேன். எடுத்து ஒரு 10 மினிட்ஸ் தான் இருக்கும். ஒரு சீனியர் பாஸ்டர், சீனியர் மீன்ஸ் வயசில் சீனியர் பாஸ்டர் எழுந்திரிச்சாரு. எழுந்திரிச்சு, தம்பி நீ கள்ள உபதேசம் பேசுகிறப்பா, இது தப்பாக இருக்குது டாக்டரின், நீ உட்காரு அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஐயா நான் முடிச்சிடுறேன், முடித்த பிறகு கொஸ்டின் கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்ன உடனே, இல்லை இல்லைப்பா நீ உட்கார், சும்மா நீ பேசிகிட்டு இருப்ப நாங்கள் கேட்டுக்கிட்டு இருப்போம்மா அப்படின்னு சொல்லி அப்படி சொன்ன உடனே இன்னொரு அவர் கூட உட்காந்துருந்த பாஸ்டர் டக்குன்னு என் கையில மைக்கை பிடிங்கிட்டார். எனக்கு இதுதான் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், ஃபஸ்ட்டு மீட்டிங் நான் போகிறேன் தனிப்பட்ட முறையில் பேசுகிறதுக்கு. என் கையிலேருந்து மைக் பிடுங்கன்னு எனக்கு அது உடஞ்சிருச்சு இருதயம். நான் லேப்டாப்லாம் கொண்டு போயிருக்கேன், எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இறங்கி படிக்கட்டு இறங்கி ரோட்டில் நடந்து வந்துட்டுருக்கேன். லிட்ரலாக என் காதில் ஒரு சவுண்டு, உன் ஆளுங்களே உன்னை இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இப்போ நீ என்ன பண்ண போகிற? நான் சொல்லுவேன், இந்த சூழ்நிலைகளில் என்னை வந்து நிற்க வச்சது எல்லாமே இந்த வேர்ட், நான் உன் கூட இருக்கிறேன், உலகத்தில் இருக்கிறவனிலும் உன்னில் இருக்கிறவர் பெரியவர். அவன் சொன்னா என்ன? அதுக்கப்புறம் எந்த இடங்களில் அவங்க வேணான்னு சொன்னாங்களோ அதே இடங்களுக்கு கூப்பிட்டு மீட்டிங் பயன்படுத்தினாங்க. ஸோ பல நேரத்தில் நம்மளுடைய ஊழியத்தை, நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை ஒழிக்கிறதுக்கு அதுக்கு ரீசன் என்னன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் அல்லது எங்கிட்ட இருக்க வசனம் அவங்கள விட பெருசு. நான் அதை பார்க்காம அவங்க சொன்னதை பெருசாக நினைக்கும் போது தான் நான் வீழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு பார்க்குறேன்.
அழகா சொன்னீங்க. இப்ப இதையே நீங்க அனலிசிஸ் பண்ணி பாருங்களேன். நீங்க எத நம்புனீங்கங்கிறத வச்சு தான் இன்னைக்கு நீங்க இருக்க நிலைமையே இருக்கும்.
ஆமென். 100%.
என்னை இப்படி சொல்ட்டாங்க. நீங்க இத இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒருவேளை அப்படி யோசிக்காம, அவங்கள நம்பி தான் காட் நான் போனேன். என்னை இப்படி அசிங்கப்படுத்திட்டீங்க நீங்க. இதுக்கு மேல நான் பண்ண மாட்டேன்னு நீங்க ஒதுங்கி இருந்தீங்கன்னா, அப்ப நீங்க எத நம்புறீங்களோ, அந்த ஃபவுண்டேஷன் தான் உங்கள இன்னைக்கு இருக்க நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கும்.
ஆமென். 100% கரெக்ட்.
இப்ப இதுல இன்னொரு ஒரு ஸ்பிரிச்சுவல் கொஸ்டின் உங்களுக்கு. நெறைய கிறிஸ்டியன்ஸ் என்ன நெனச்சுக்கிறாங்கன்னா, தாழ்வு மனப்பான்மைய தாழ்வுன்னு நெனச்சுக்கிறாங்க. அதுக்கு ஒரு கிளாரிட்டி நீங்க குடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
தாழ்வு மனப்பான்மைக்கும் தாழ்மைக்கும் உள்ள டிஃபரன்ஸ்.
பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு இதுக்கு 2க்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா நெறைய பிலீவர்ஸ் என்ன நெனச்சுக்கிறாங்கன்னா, தாழ்வு மனப்பான்மைய தாழ்வுங்கிற மாரி சில நேரம் தெரியும் அது பார்க்கறதுக்கு.
ஓகே. ஹம்பிள்னஸ் வேற, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வேற.
ஆமா, ஹியூமிலிட்டி வேற, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வேற.
கண்டிப்பா.
Inferiority complex sin.
சரி.
Humility God விரும்புறது.
ஆமாம்.
இதுக்கு 2க்கும் நீங்க ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் குடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவது என்கிட்ட ஒன்று இருக்கு, என்கிட்ட ஒன்று இருக்கு, ஆனால் அது என்னது இல்லை, எனக்கு கர்த்தர் கொடுத்தாரு அப்படிங்கிறது தாழ்மை.
என்கிட்ட இல்லவே இல்ல. நான் ஒண்ணுமே இல்ல. என்கிட்ட அப்படி ஒண்ணுமே கிடையாது. நான் வாழ்க்கையில முன்னேறவே மாட்டேன். அவ்வளோதான். நான் ஒளிஞ்சிட்டேங்கிறது தாழ்வு மனப்பான்மை.
அமேசிங்.
இதுதான். என்கிட்ட ஒண்ணு காட் குடுத்துருக்காரு. அது நான் நம்புறேன். நான் எப்பவுமே என்னுடைய அழைப்ப நம்புவேன். எல்லார்ட்டயுமே சொல்லுவேன். ஊழியத்துக்கு வரேன்னு சொல்லும்போது, ஆக்சுவலா இந்த எபிசோட்ல நான் தான் நெறைய பேசுறேன்னு நெனைக்கிறேன் நான்.
இது நீங்க தான் நெறைய பேசணும்.
என்னன்னா, பொதுவா இந்த மினிஸ்ட்ரியில நான் வந்து இந்த அழைப்ப வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட்டு பிரையாரிட்டி குடுப்பேன். யாராவது மினிஸ்ட்ரிக்கு வந்து எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாலும், உங்க அழைப்ப கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களான்னு கேட்பேன். எதனால அப்படின்னா, அதுக்கப்புறம் நான் ஓடப்போற அந்த மொத்த ஓட்டத்துக்கும் இந்த கன்ஃபர்மேஷன் தான் எனக்கு லெட்டர். கன்ஃபர்மேஷன் லெட்டர் இதுதான். ஏன்னா பிரச்சனை வரும், போராட்டம் வரும், செங்கடல் வரும், யோர்தான் வரும். எல்லாத்துலயும் எனக்கு ஒரே நம்பிக்கை என்னன்னா, நீங்க கூப்பிட்டீங்க. இது உங்களுடைய அழைப்பு. நீங்க குடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது தான். ஸோ இது இருக்கும் பொழுது எனக்கு ஒரு தைரியம் வரும். எல்லாம் வரும். யார் வந்தா பார்த்துக்கலாம். உலகத்தில் இருக்கிறவனிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர். போடா பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தாட் ஒண்ணு வரும். ஆனா அது பெருமையா மாறிடக்கூடாது. 22 வருஷம் ஊழியம் பண்ணியிருக்கேன். எவன் என்ன பண்ண முடியும்? அப்படிங்கிற எண்ணம் தாட் வந்துருச்சு, க்ளோஸ் ஆயிடும். அப்பவும் நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கிருபையே. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. இந்த அத கேட்டோம். இந்த இந்த மெசேஜ் அப்படி இருந்துச்சு அப்படின்னும்போது, நான் எப்படி எடுத்துப்பேன்னா, இதே செய்தியை 20 வருஷத்துக்கு முன்னாடி பேசும்போது யாருமே கேட்கல. அப்பன்னா என்ன அர்த்தம்னா, நீ பேசினா எவன் கேட்க மாட்டான். அதை எப்ப யார் கேட்கணும்னு நான் வச்சிருக்கேன். அப்பதான் அவங்க அத கேட்பாங்க. ஸோ அந்த இடத்துல தான் நான் என்ன நினைக்கிறேன்னா, என்கிட்ட ஒண்ணு இருக்கும். ஆனா அது என்து இல்ல, கர்த்தர் கொடுத்தது அப்படின்ட்டு. சில நேரத்துல கர்த்தர் குடுத்திருப்பாரு. அத்தாரிட்டிய கர்த்தர் குடுத்திருப்பாரு. நான் குப்பை, நான் மண்ணு, நான் ஒண்ணுமே இல்ல. அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. என் வாழ்க்கையே அவ்வளோதான் அப்படிங்கிறது தான் தாழ்வு மனப்பான்மை. இது எழுந்திருக்கவே விடாது. இது கடைசி வரைக்கும் அவங்கள மேல வரவே விடாது. அவங்க நான் இருக்கிற பெலத்தோடே போ அப்படிம்பாரு ஆண்டவர். நான் போறேன். அப்படின்னு போறோம்ல, அது கர்த்தர் விரும்புகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க கேட்டதுக்கு இதுதான் எக்ஸ்ப்ளனேஷன் நினைக்கிறேன்.
நல்ல நல்ல எக்ஸ்ப்ளனேஷன். ஆக்சுவலி இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நெறைய கிறிஸ்டியன்ஸ் வந்து தாழ்வு மனப்பான்மையில ஸ்ட்ரகிள் பண்றத நான் பார்த்துருக்கேன் பர்சனலா. அத மாத்துறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. அதனால கேட்டேன்.
ஆமா. எப்பவுமே நம்மகிட்ட இருக்கிறது வந்து கூழாங்கல்லா இருக்கலாம். ஆனா வீழ்த்துகிறவர் கர்த்தர். ஒரு வசனம் அழகா இருக்கும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும். ஜெயமோ கர்த்தரால் வரும். நான் பண்ண வேண்டிய பிரிப்பரேஷன் கரெக்ட்டா பண்ணிடுவேன். ஆனா சக்சஸ் கர்த்தரால தான் வரும். என் பிரிப்பரேஷனால சக்சஸ் இல்ல. அதனால நான் பிரிப்பேர் பண்ணாம இருக்கக்கூடாது.
முக்கியமான பாயிண்ட் நீங்க சொல்றது.
அதுதான் இந்த தாழ்மைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டான ஒரு விஷயம்னு நான் பார்க்கிறேன் நான் அத.
ட்ரூ. ஸோ இப்போ இவ்வளோ நேரம் பேசணும் இல்லையா? இத ஏதாவது ஒரு சயன்ஸ் புக் சொல்லி தர முடியும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
சான்ஸே இல்ல. இந்த ஒரு புக்க தவிர வேற எந்த புக்கும் அத சொல்லி தராது நமக்கு.
சொல்லியே தர முடியாது. எந்த புக் வேணாலும் இருக்கட்டும். உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆத்தர் எழுதின மோட்டிவேஷன் புக்கா இருக்கட்டும். எது வேணாலும். ஆனா ஒரு கான்கிரீட்டான ஃபவுண்டேஷன வச்சு, அவங்களுக்கு ஒரு வேள ரிசர்ச் பண்ணி இப்படி இருந்தா நல்லதுங்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அவர் சொன்னார் இல்லையா? ஃபர்ஸ்ட் நான் பேசும்போது, இப்படி நீங்க வந்து தேங்க்ஃபுல்லான ஹார்ட்ல இருந்தீங்கன்னா, உங்க உடலுடைய ஃபங்ஷன்ஸு, உங்களோட மனநிலை எல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்றாரு.
ஆமா.
அதோட எஃபெக்ட் அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. அதுக்கு காரணத்த பைபிள் மட்டும் தான் சொல்லும்.
ஆமா. யாரால இது வரும்ன்றத மட்டும் அவங்க அந்த ஒரு இடத்துல தான் மிஸ்கைட் ஆயிடுறாங்க. இல்ல தெரியாம அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க.
தெரியாம அலைஞ்சுகிட்டு இருக்காங்கங்கிறத விட, மிஸ்கைட் ஆகி எத வேணாலும் அவங்க நம்ப ஆரம்பிச்சுடுறாங்க.
ஓகே.
இத சொல்லிக் குடுக்கிறது தான் இந்த புரோகிராமுடைய ஃபவுண்டேஷன் நான் பார்க்கிறேன்.
ஓகே. தியாலஜியோடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டா, நமக்கு அந்த தாழ்மையிலயா இருக்கட்டும், அந்த ஒரு எந்த ஒரு கான்செப்ட்ஸ்லயா இருக்கட்டும், நமக்கு ரீசன் என்ன? யார் அதுக்கு பின்னாடி இருக்கிறாரு? யார் நம்மள நடத்துறாரு? இன்ன வரைக்கும் நம்ம ஓடுறதுக்கு எது காரணமா இருக்குங்கிறதான கரெக்ட் காரியங்கள நமக்கு சொல்லிக் கொடுக்குறது.
ஆமா.
ஓகே.
இந்த டிசிப்ளின் மட்டும் தான் எப்படி ஒருத்தர் யோசிக்கிறது, எத பிலீவ் பண்றதுங்கிறத சொல்லிக் குடுக்க முடிஞ்ச ஒரே டிசிப்ளின். அதுலயும் இந்த பிப்ளிக்கல் தியாலஜி மட்டும் தான் அத கரெக்ட்டா சொல்லிக் குடுக்கும்.
Praise God, praise God. ரொம்ப சந்தோஷம்.
சரி. இப்ப இன்னொரு ஒரு பாயிண்ட் மட்டும் ஒரு இன்ட்ரோடக்ஷனா இந்த எபிசோட்ல பார்த்துட்டு, நெக்ஸ்ட் எபிசோட்ல அத இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். அதாவது பர்ப்பஸ்ன்னு ஒண்ணு இருக்கும். பர்ப்பஸ்ன்னு இல்லாத ஒரு விஷயம். நீங்க வந்து இந்த இப்ப நம்ம இந்த ரூம்ல உட்கார்ந்துருக்கோம். இந்த மைக்குக்கு ஒரு பர்ப்பஸ் இருக்கு. நம்ம பேசுறத ரெக்கார்ட் பண்ணுது. இந்த சிஸ்டம் வந்து என்னோட பிரசன்டேஷன காமிக்குது. லைட் வந்து நம்ம டார்க்னஸ். இந்த இந்த மொத்த ரூம்லயும் பர்ப்பஸ் இல்லாத ஒரு பொருள உங்களால காமிக்கவே முடியாது.
ஆமா. பர்ப்பஸ் இல்லன்னா அது பர்னிங் மேல போயிரும். இல்லையா? வேஸ்ட்.
அதுக்கு கூட மேல இருக்கிறதுக்கு ஒரு காரணம் வச்சிருப்பீங்க நீங்க.
ஆமா. கேட்டா நம்ம சொல்லுவோம். இது எங்க அம்மாவுது, எங்க தாத்தாவுது, அந்த காலத்துல உள்ளது, என்னைக்காவது யூஸ் ஆகும். ஏதோ ஒரு பர்ப்பஸ் நம்ம சொல்லுவோம் அதுக்கு.
குப்பையில தூக்கி போடுறது கூட எடைக்கு போடலான்னு ஒரு பர்ப்பஸோட தான் நம்ம பண்ணுவோம்.
கண்டிப்பா.
நான் கேட்கிறேன், மனுஷ வாழ்க்கையோட பர்ப்பஸ்.
<chuckles> பிப்ளிக்கலி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்லிருவேன்.
பிப்ளிக்கலா யோசிக்காதீங்க.
ஏன்னா வசனத்துல இருந்து தான் சொல்றேன். நான் சொல்லிருவேன் இன் சென்ஸ் வசனத்துல இருக்கு. அவர் ஒருவனை அல்லவா படைத்தார். ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறும்படி தானேன்ற பர்ப்பஸ் அவர் சொல்லிடுறாரு மல்கியால.
ஆமா. நீங்க பைபிள ஒதுக்கி வச்சுட்டு, உலகத்துல பர்ப்பஸ மட்டும், ஒரு மனுஷ வாழ்க்கையோட பர்ப்பஸ எவ்வளோ பிலாசபர்ஸ் இத ட்ரை பண்ணாங்க. 2000, 2500 வருஷம் இத ட்ரை பண்ணாங்க.
ஓகே.
ஒரு கான்கிரீட்டான ஃபவுண்டேஷனுக்கு ஒருத்தர் கூட வர முடியல.
Purpose of the human being.
Purpose of a human life.
Okay.
இன்னும் சொல்லப்போனா நம்ம science and signs பண்ணதுனால, ஹாக்கின் கடைசியா ஒரு புக் எழுதுவார்.
Hawking நம்மளுடைய ஃபேவரட்டான செலிபிரிட்டி ஆயிட்டாரு
ஹாக்கின் எழுதுவார் கடைசியா. அவர் கடைசியா எழுதுனதுல அந்த கிராண்ட் டிசைன்ங்கிற புக்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாரு. அதுக்கு முன்னாடி அவர் சொல்லியிருக்காரு. Why are we here? ஏன் மனுஷங்க இந்த உலகத்துல இருக்கிறோம்?
அப்படின்னு அவரே கேட்கிறாரு.
அதை கேட்கிறார்.
ஓகே.
இத கண்டுபிடிச்சோம்னா அதுக்கு நிகரான ஒரு விஷயம் இருக்குமான்னு எனக்கு தெரியல. அதுக்கு அவர் நிறைய தியரி சொன்னாரு. அதுக்குள்ள நம்ம போகல. ஆனா இந்த சயின்டிஃபிக் கம்யூனிட்டியும் இல்லாட்டி பிலாசபர்ஸ் பல ஆயிரம் வருஷமா ட்ரை பண்ண ஒரு விஷயம் பர்பஸ் ஆஃப் அதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரே புக்கு பைபிள் மட்டும்தான்.
மனித வாழ்வியலின் திட்டம் என்ன? ஏன் மனிதன் இங்கே இருக்கிறான்?
யோசிச்சு பாருங்க. இந்த டேபிள் ஆகட்டும், சேர் ஆகட்டும், இதோட பர்பஸ் ஒருவேளை இந்த டேபிளுக்கு வாய் வந்ததுன்னா அதுக்கு சொல்ல தெரியாது. அது யாரு சொல்ல முடியும்னா, அதை செஞ்சவரால் மட்டும்தான் சொல்ல முடியும்.
ஓகே. நான் ஏன் இதை வாங்கினேன்னு வாங்கினவர் தான் சொல்லணும்.
ஆமா. நான் ஏன் இதை வாங்கினேன்னு நான் தான் சொல்ல முடியும். ஏன் அதை வித்தாரு அப்படிங்கிறவரை அந்த மேனுஃபேக்சர் தான் சொல்ல முடியும்.
கண்டிப்பாக.
இதுதான் வந்து ஒரு பிலாசபிக்கல் வியூ. அதை செஞ்சவருக்கு தான் அதை சொல்லணும். காடு கிட்ட மட்டும்தான் நம்ம பர்பஸ் ஆஃப் லைஃப்பை தெரிஞ்சுக்க முடியுமே ஒழிய, அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு இந்த பைபிள் மட்டும்தான் இருக்கே ஒழிய, இந்த பிப்ளிக்கல் வேர்ல்ட் வியூ ஆர் இந்த பிலீஃப் சிஸ்டம் மட்டும்தான் இருக்கே ஒழிய, எனக்கு தெரிஞ்சு வேறு எதுவும் இல்லை.
கிரியேட்டருக்கு மட்டும்தான் இந்த கிரியேஷனை ஏன் பண்ணேங்கிற பர்பஸ் தெரிய போகுது. மற்றபடி அந்த கிரியேஷனுக்கும் தெரியாது. அவர் கிரியேட் பண்ண அவர் கூட இருக்கிற மற்ற கிரியேஷன்ஸ்க்கும் அது தெரிய வாய்ப்பு இல்லை.
சான்ஸே இல்லை.
சான்ஸே.
இதை சொல்லிக் கொடுக்குற ஒரு விஷயம்தான் இந்த biblical theology.
Praise God. ரொம்ப அருமையான ஒரு ஃபினிஷிங், ஒரு நல்ல ஒரு இது. நம்ம நேரம் ஆக்சுவலாக முடிவுக்கு வருது. இதே மாதிரி இன்னொரு தியாலஜியை பற்றி தான் இன்னொரு எபிசோடில் the purpose of human life அப்படி தானேயா?
ஆமாம்.
அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இல்லையா? ஸோ மீண்டுமாக கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற எபிசோடில் இந்த பர்பஸ் ஆஃப் ஹியூமன் லைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை பற்றின இன்னொரு செகண்ட் பார்ட் நம்மோடு கூட சகோதரர் பகிர்ந்து கொள்வார். சகோதரருடையதான அவருடைய காரியங்கள் எல்லாமே வாய்ஸ் ஆஃப் பைபிள் அப்படிங்கிறதான சேனல்லையும் வருது. சகோதரருடையதான இந்த science and signs இதுக்கு முன்னாடி பண்ணது தெலுங்குலேயும் இருக்குது. தெலுங்கு மக்களுக்கும் நீங்கள் அதை அவங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இந்த காரியங்களை யூத்ஸுக்கு, பிள்ளைகளுக்கு சொல்லும்பொழுது அவங்களுக்கும் இந்த மாதிரி ஆன்மீக அறிவியலை குறித்த அறிவு வர புரோஜனமாக இருக்கும். எங்கள் ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு சித்தமானால் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். God bless you, brother.
Thank you.